அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாட்காட்டி கலியுகாப்தம் ஐந்தாயிரத்து நூற்றி இருபத்தி நான்கு, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆங்கில தேதி இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நலமிக்க நாளாகும். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புகழ் நிறைந்த நாளாகும். மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உதவி நிறைந்த நாளாகும். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஜெயம் நிறைந்த நாளாகும். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆர்வமிக்க நாளாகும். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சினம் நிறைந்த நாளாகும். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நட்புமிக்க நாளாகும். விருச்சகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தோல்வி நிறைந்த நாளாகும். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாகும். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தனம் நிறைந்த நாளாகும். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நன்மை நிறைந்த நாளாகும். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு கவனம் வேண்டிய நாளாகும்.